தமிழருவியின் இன்றைய பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பத்தொன்பதாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் ஒருபோதும் மீண்டும் இனவாதம் தலைதூக்குவதற்கு இடமளிப்பது இல்லை என்பதனை உறுதியான கொள்கையாக கொண்டுள்ளதை மீள வலியுறுத்துவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான விவாதத்தில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். திருகோணமலையில் புத்தர் சிலை தொடர்பில் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் இருந்து முழுமையான அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். திருகோணமலை சம்பவம் தற்பொழுது இனவாத ரீதியாக தெரிவுபடுத்தப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் வரலாற்றில் இனவாதம் என்பது பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு வடிவங்களில் தோற்றம் பெற்றன. அத்துடன் கடந்த காலங்களில் ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் ஊழல் மோசடி, ஜனநாயக விரோதம் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் வீழ்த்தப்பட்டுள்ளன. எனினும் தற்போதைய அரசாங்கத்திற்கு அவ்வாறான எவ்வித குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முடியாதமையினால் இனவாதத்தை தோற்றுவிப்பதற்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் காவல்துறையினர் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது சமூகத்தை திசைப்படுத்தும் இந்த விடயம் குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. எனினும் திருகோணமலை விவகாரம் குறித்து முழுமையான அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதேபோன்று காவல் நிலைய புத்தகத்தில் இரவு பதினொன்று நாற்பதற்கு பாதுகாப்பு கருதியே இந்த புத்தர் சிலையை அகற்றியதாக கூறப்பட்டுள்ளது. காவல்துறையினரால் புத்தர் சிலை அகற்றப்பட்டமையால் மீண்டும் அதனை அதே இடத்தில் வைத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வழங்கப்பட்ட காணி உறுதி பத்திரம் இருந்தாலும் அன்று முதல் இந்த இடத்தில் விகாரி ஒன்று செயல்படவில்லை என்றும் ஜனாதிபதி வெளிப்படுத்தினார். மாறாக இந்த இடத்தில் சிற்றுண்டி சாலை ஒன்றே அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அது சட்டவிரோதமாக கட்டப்பட்டு என்பதால் அதற்கு எதிராக வழக்கு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு அமைய இந்த இடத்தில் உள்ள சட்டவிரோத கட்டிடத்தை அகற்றுவதற்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே கடந்த பதினாறாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களுக்கு அமைய புதிய கட்டிடம் அமைக்கவோ பழைய கட்டிடத்தை அகற்றவோ நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. இதனையடுத்து நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படுவதால் இந்த பிரச்சினை முடிவுக்கு வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனவே இனவாதம் மீண்டும் தலைதூக்க ஒருபோதும் நாம் இடமளிக்கப் போவதில்லை என்றும், நான் மட்டுமல்ல இந்த நாட்டில் பௌத்த மக்களும் ஏனைய இன மக்களும் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் எவரேனும் மீண்டும் பழைய இனவாத நாடகத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிப்பார்களாயின் அது கடந்த காலங்களில் மாத்திரமே சாத்தியப்படக்கூடிய ஒன்று என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே அந்த நிலைமை நிகழ்காலத்திலும் இல்லை, எதிர்காலத்திலும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறானவர்கள் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் இனவாதத்தின் மீது எழுப்பப்படாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் இருபத்தொராம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஒழுங்கு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள உள்ளார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெறுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக இந்த பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெரிய வெங்காயத்தின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு மொத்த வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான அதிகபட்ச விலை நூற்றி அறுபது ரூபாவுக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் திடீரென வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனிடையே கொழும்பு மெனிக் சந்தையில் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. புறக்கோட்டை நான்காம் குறுக்கு தெருவில் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ள போதிலும் அது தற்பொழுது நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் நூற்றி நாற்பது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுவதாக புறக்கோட்டை நான்காம் குறுக்கு தெரு தரவுகள் தெரிவிக்கின்றன. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள ஒரு கிடங்கிலிருந்து ரூபாய் நூற்றி பத்து மில்லியனுக்கு அதிக மதிப்புள்ள கூஸ் ரக போதைப்பொருள் அடங்கிய பயணப்பொதியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டு பயணிகளால் கைவிடப்பட்ட பொருட்கள் சேமிக்கப்படும் கிடங்கில் குறித்த போதைப்பொருள் அடங்கிய பயணப்பொதி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பயணப்பொதி கடந்த மார்ச் பதினேழாம் தேதி தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்த ஒரு பயணி விட்டு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பயண பொதியில் பதினோரு கிலோகிராம் ஹூஸ் ரக போதைப் பொருள் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டு குழு ஒன்றை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழு நிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை புத்தர் சிலை விவகார பிரச்சினையை இனவாத பிரச்சினையாக மாற்றுவதற்கு இடமளிக்காதீர். அரசு உடனடியாக தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சு நடத்தி பிரச்சினையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவை சேர்ந்தவர்களிடமிருந்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் விசாரணைகள் மூலம் ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், ஒரு டி எண்பத்தி ஒரு ரக துப்பாக்கி, ஆறு கை துப்பாக்கிகள், ஒன்பது ரிவால்வர்கள் மற்றும் இரண்டு பிற ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஒன்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், சிலர் செவ்வந்தியை அழைத்து சென்ற பின்னர் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் மூலம் சில அரசியல்வாதிகளின் தொடர்புகளை நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம். அது குறித்து முழுமையான விசாரணைகள் நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கடன் சுமை காரணமாக யாழில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்றைய தினம் உயிரை மாய்த்துள்ளார். அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் பண்டத்தரிப்பு பகுதியிலுள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை அந்த வர்த்தக நிலையத்தின் களஞ்சிய சாலையில் தூக்கிலிட்டு உயிரை மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கடன் சுமை காரணமாக குறித்த இளைஞன் உயிரை மாய்த்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருநூற்றி ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு பாதணிகளை பெற்றுக் கொள்வதற்காக கல்வி அமைச்சினால் தற்பொழுது வழங்கப்படும் வவுச்சர்கள் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களின் உற்பத்திகளை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பை வழங்குவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இத்திட்டத்துக்கு எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி ஆகியோர் தலைமையில் பாராளுமன்ற குழு மண்டபத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. கல்வி அமைச்சும் கைத்தொழில் அமைச்சும் இணைந்து மேற்கொள்ளும் இந்த புதிய கூட்டு திட்டத்தின் கீழ் இருநூற்றி ஐம்பதற்கும் குறைவான குழந்தைகளை கொண்ட பாடசாலைகள், இருநூற்றி ஐம்பதிலிருந்து அஞ்சூறு மாணவர்களை கொண்ட தோட்ட பாடசாலைகள், விசேட தேவைகள் உள்ள மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் மற்றும் பிரிவினா நிறுவனங்கள் கல்வி அமைச்சினால் வழங்கப்படும் வவுச்சரை பயன்படுத்தி உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பாடசாலை காலணிகளை வாங்க தகுதி பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழகத்தில் வரலாற்றில் குறுவை பருவ நெல் கொள்முதலில் புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே காரிப் பருவத்தின் கடைசியில் கொள்முதல் செய்யப்படும் மொத்த நெல் அளவிற்கு ஏற்ப கொள்முதல் இலக்கை உயர்த்தி திருத்தம் செய்திட தமிழ்நாடு அரசுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்துவது தொடர்பாக மத்திய அரசின் மூன்று குழுக்கள் தமிழ்நாட்டில் அக்டோபர் மாதம் களப்பயணம் மேற்கொண்டு மாதிரிகளை சேகரித்த நிலையில் இன்றளவும் உத்தரவுகள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பீகாரின் முதலமைச்சராக பத்தாவது முறையாக நிதிஷ்குமார் பதவியேற்கும் நிகழ்விற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பீகாரில் உள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு கடந்த ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டமாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை கடந்த பதினான்காம் தேதி நடந்த நிலையில் பாஜக மற்றும் நிதிஷின் ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி இரண்டு இடங்களை வென்று ஆட்சியை தக்க வைத்தது. இதையடுத்து வரும் இருபதாம் தேதி பட்னாவில் நடைபெற உள்ள நிகழ்ச்சியில் பீகாரின் புதிய அமைச்சரவை பதவியேற்கும் என தெரிகிறது. இந்த விழாவில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட பாஜக முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இன்றைய தினம் பிரதமர் மோடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க உள்ளார். கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தென் மாநில இயற்கை விவசாயிகள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை தொடக்கி வைக்க உள்ள பிரதமர் மோடி சிறந்த விவசாயிகள் பதினெட்டு பேருக்கு விருதுகளை வழங்க உள்ளார். இதற்காக இன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு ஆந்திராவில் உள்ள புட்டபர்த்தியில் இருந்து தனியார் விமானத்தில் புறப்படும் பிரதமர் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து மணியளவில் கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைவார் என தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.